நீ நாளைக்கு தப்பு பண்ணா கூட போலீஸ்ல மாட்டிக்காம இருக்கிறதுக்கு நான் வழி சொல்லுவேன் இல்ல சொல்றேன் ஒரு நல்ல காரியத்துக்காக என் பொண்டாட்டி நகையெல்லாம் எடுத்து எங்க வீட்டு மாடியில ஒரு இடத்துல உரிச்சு வச்சேன் பழி இன்னொருத்தர் மேல விழுவும் நம்ம பிளான் பக்காவா ஒர்க் அவுட் ஆகும்னு நினைச்சேன் ஆனா பழி என் மேல விழுந்துருச்சு நகையெல்லாம் எவனோ நெஜ திருட அடிச்சிட்டு போயிட்டான் ஏன் அடிச்சுட்டு போயிட்டான் ஆமா உன் பொண்டாட்டி நகை எடுத்த என்ன உள்ள தசிட்டாங்க என்னென்ன நகை எடுத்த சொல்லு மூணு சங்கிலி ஆறு ஜோடி வளையல் உம் ரெண்டு மோதிரம்

அது யாரோ இல்ல இவன் தான் வசந்தியோட புருஷங்கிற விஷயத்த வீட்டுல போய் சொல்லிடலாம் வா போலாம் ஷபாஷ் சாதாரண ஒரு நெகட்டிவ் விஷயத்துக்காக என்ன துவச்சு எடுத்துட்டல்ல பட்டப்பகலில் இளம்பெண் கடத்தல் அண்ணா நகரில் நேற்று நடந்த ஒரு துணிகரமான சம்பவம் பின்வருமாறு நேற்று பட்டப்பகலில் ஒரு டிப்டாப் பாசாமி அண்ணா நகரில் ஒரு வீட்டிற்குள் நுழைந்தான் அப்போது வீட்டுக்கு சொந்தக்காரர் ஊஞ்சலில் ஆடிக்கொண்டு பேப்பர் இதையே தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் மாடிப்படிகளில் ஏறினான் பாடியில் உட்கார்ந்து துணி தைத்துக் கொண்டிருந்த அந்த பெண்ணிடம் அம்மா என்னுடைய பர்த்டே பார்ட்டியில் உங்கள் கணவர் மது அருந்தி மயக்க நிலையில் வாந்தி எடுத்தபடி இருப்பதால் வீட்டில் உள்ள மற்றவர்கள் யாரிடமும் சொல்லாமல் தங்களை மட்டும் அழைத்து வர சொன்னதாக சொல்ல அந்த பெண்ணும் அதை நம்பி பலியாடாக அவனை தொடர்ந்தாள் அப்போதும் வீட்டுக்கு சொந்தக்காரர் பேப்பர் படித்தபடியே இருந்தா பரதேசிப்பயன் அப்படி அந்த பத்திரிகையில என்னதான் படிச்சிருப்பான் அக்கம் பக்கத்துல யார் போறாங்கன்னு பாக்க வேணாம் இவெல்லாம் ஒரு மனுஷனா இவன்களை எல்லாம் அதே பேப்பர்ல சுத்தி கொண்டாலும் தப்பு இல்லை ஆனால் விதி வீட்டுக்கார அம்மாள் ரூபத்தில் வந்தது அந்த அம்மாவிடம் இருந்தும் பாசாமி தப்பி விட்டான் இது பற்றி போலீஸ் புலன் விசாரிக்கிறது வசந்தியோட புருஷனுக்கு ஏதோ அவளோட புருஷனோட வந்து இப்பதான் அவளை கூட்டிட்டு போறான் போறாம் மூதேவி எப்ப பார்த்தாலும் மூஞ்சியில மாவக்கரை ஊத்திக்கிட்டு அடையாளம் தெரியாம அலையிறது கண்ணு தெரியாம லாரியில மோதி இருப்பான் போட்டோம் டிரைவர் வண்டி இந்த ராஸ்கல் என் வைஃபை டாக்ஸியில் கடிச்சிட்டு போனா இல்ல சார் இவ போய் சொல்றான் நானும் என் வைஃப் கார்ல வந்துட்டு இருக்கும்போது போது பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வந்து பொம்பு சண்டை இருக்கிறேன் முதல்ல அந்த பொருளோட புருஷா யாருங்க ஸ்டேஷன்ல போய் முடிவு பண்ணிக்கலாம் முதல்ல வண்டியில இருக்கு புருஷ மேல இருந்த முன்விரோதம் காரணமா உன்ன கலத்திட்டு போய் இவ்ளோ குழப்பத்தை உண்டாக்கி இருக்கான் அந்த ஆளு இல்லையா ஆமா இன்ஸ்பெக்டர் அதனாலதான் எந்த தப்பும் செய்யாத என் புருஷன் லாக்அப்ல இருக்காரு அவர் விட்டுடுங்க நடந்த விஷயத்தான் ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டு உன் புருஷன் கூட்டிட்டு போமா

அதனால உன்ன பொட்டில சுட போற என்ன சொல்றீங்க ஆமா பார்வதி எப்பவும் எனக்கு முன்னாலேயே செத்து போவேன்னு சொல்லுவியா அதனால உன்ன முன்னாடியே சுட போற கே பாருங்க என்னையும் சுட்டுட்டு நீங்களும் தற்கொலை பண்ணிப்பீங்கன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்க துப்பாக்கி பேரு சத்தியமா இந்த பாருங்க நீங்க எல்லாம் நல்லா இருக்க நாங்க செத்து போறோம் பார்வதி நிமிந்து நில்லு மாமா சொல்றதை கேளுங்க மாமா அதே சுட்டுறதி மாமா

உதவி செய்ய போய்தான் தள்ளிட்ட குடும்பத்தையே போலீஸ் கொண்டு சும்மா விட மாட்டேன் பாக்கிய நான் பேசுறேன் ஒரு துரோகிய கொண்டதுனால தியாகிங்கிற ஒத்துங்க அப்பா நகருங்காகவே தயாரிக்கப்பட்ட குண்டு நகருங்க

சொன்ன கேளுங்கம்மா சீர போங்க பாபு சீக்கிரம் எப்பட வைக்கிறோம் சொன்னா கேளுங்க